நான் வந்து சென்னை அப்படின்னு சொன்னால் வடிவுடையம்மன் கோவில் சொல்லுவேன். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவன்ற மாதிரி கம்பேரிசனே இல்லாத ஒரு கோவில்னா வடிவுடையம்மன் தான். இதே நீங்கள் வந்து கொங்கு பெல்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது பழனி தான் கோவில். நீங்கள் மத்திய மண்டலம் திருச்சி மண்டலம்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு திருச்செந்தூர், திருச்சிக்கு கீழேனா திருச்செந்தூர் தான் கோவில். அது மாதிரி நீங்கள் கீழே நாகப்பட்டினம், இந்த மாயவரம் அந்த பெல்ட் இருந்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான் கோயில். நீங்கள் மற்றெல்லாம் கோயில் இல்லையான்னு கேட்காதீங்க. நீங்கள் அது வந்து போனால் நடக்கும். அதே போல் ஒரு ஸ்பெஷல் இதில் இல்லாத இப்போ சமயபுரமோ பவானி அம்மனோ மற்ற திருவண்ணாமலையோ இதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு மற்ற இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ஷிரடி சாய்பாபா வழிபாடு இருந்தாலும் அது நடக்கும். இன்னொரு விஷயம் வந்து அது எப்படி சொல்றது, திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர், நம்பர் ரெண்டு மதுரை மீனாட்சி, இவங்க வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ரிசல்ட்ஸை கொடுக்கக்கூடியவங்க.